நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பொதுவா நாம எல்லோரும் மகாபாரதத்தை பார்த்திருப்போம், கேட்டிருப்போம். ஆனா எத்தனை பேர் பகவத்கீதையில் உள்ள உள்ள அர்த்தத்தை புரிஞ்சு பகவத்கீதையிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்களை தெரிஞ்சு வச்சிருக்கோம்? அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பகவத்கீதை என்பது பாரதத்தில் ஒன்றான மகாபாரதத்தோட ஒரு பகுதி தான். பகவத்கீதை என்றாலே கடவுளோட கீதம் என்றுதான் அர்த்தம். பகவத்கீதை எப்படி உருவாச்சுன்னு சுருக்கமாக இந்த வீடியோவில் பார்ப்போம். ஹஸ்தினாபுரம் எனும் மாபெரும் சாம்ராஜ்யத்தை குருகுலத்தினர் ஆட்சி செய்து வந்தார்கள். அந்த குலத்தில் பிறந்த அண்ணன் தம்பியான திருதராஷ்டிரனுக்கும் பாண்டுவுக்கும் இடையே ஆட்சியை யார் நடத்துவது என்பதில் பிரச்சனை ஏற்பட்டது. பிறவி குருடனான திருதராஷ்டிரனுக்கும் காந்தாரி மூலம் துரியோதனன், துச்சாதன் என நூறு மகன்கள் பிறந்தார்கள். இவர்கள் கௌரவர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். பாண்டுவுக்கும் குந்தி மூலம் தர்மன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் என ஐந்து மகன்கள் பிறந்தார்கள். இவர்கள் பஞ்ச பாண்டவர்கள் என்று அழைக்கப்பட்டனர். இந்த ஐந்து பேருக்கும் பொதுவா ஒரே மனைவி தான் திரௌபதி. துரியோதனுக்கும் தர்மனுக்கும் இடையில் அடுத்து ஆட்சி செய்வது யார் என்ற பிரச்சனை வந்தது. அப்போது சகுனி செய்த சூழ்ச்சியால் சூதாட்டத்தில் நாட்டையும் மனைவியையும் இழந்த பஞ்ச பாண்டவர்கள் பன்னெண்டு ஆண்டுகள் வனவாசம் செல்ல வேண்டியதாயிற்று. பன்னெண்டு ஆண்டுகள் கழித்து நாடு திரும்பிய பஞ்ச பாண்டவர்கள் ஆட்சி உரிமை கேட்டார்கள். ஆட்சியை கொடுக்க துரியோதனன் மறுத்தான். இதையடுத்து இருவருக்கும் போருக்கு தயாரானார்கள். இருவருக்கும் பொதுவானவராக இருந்தவர் கிருஷ்ணர். அதாவது இரு தரப்பினருக்குமே அவர் மாமா உருவில் வருபவர். அந்த உரிமையில் துரியோதனன், தருமர் இருவரும் அவரிடம் சென்று போரில் தங்களுக்கு உதவுமாறு கேட்டார்கள். அவர்களிடம் கிருஷ்ணர், நான் மட்டும் வேண்டுமா அல்லது லட்சக்கணக்கான வீரர்களை கொண்ட எனது படை வேண்டுமா என்று கேட்டார். துரியோதனன் கொஞ்சமும் யோசிக்கவில்லை. லட்சக்கணக்கான வீரர்களை கொண்ட படைகளை தந்தாலே போதும் என்றான். பாண்டவர்களோ தங்களுக்கு பரமாத்மான கிருஷ்ணர் மட்டும் உதவியா வந்தாலே போதும் என்றார்கள். பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் மகாபாரத போர் தொடங்கியது. மொத்தம் பதினெட்டு நாள் போர் நடந்தது. அந்த போரின் போது வில் ஏந்திய அர்ஜுனன் தனக்கு எதிராக நிற்பவர்களை பார்த்தான். பீஷ்மர், விதுரன், துரோணர், கிருபர் உள்ளிட்ட பங்காளிகள், உறவினர்கள், நண்பர்கள், குருமார்கள் என அனைவருமே தெரிந்தவர்களாக இருந்தனர். இவர்களை எதிர்த்து போர் புரிய அர்ஜுனனுக்கு மிகவும் தயக்கமாக இருந்தது. சொந்த உறவுகளையும் நண்பர்களையும் எதிர்த்து எப்படி வில் எய்வது என்று மிகவும் யோசித்தார். அவரது மனம் சோர்ந்து போனது. போரை விட்டு விலகி விடலாம் என்ற எண்ணம் கூட அர்ஜுனனுக்கு வந்தது. அப்போது அவருக்கு தேரோட்டியாக இருந்த கிருஷ்ண பரமாத்மா நிறைய உபதேசங்களை செய்தார். தர்மத்துக்காக போர் செய்யும் போது உறவு முறைகளை பார்க்க கூடாது என்று அறிவுறுத்தினார். அந்த அறிவுறுத்தலின் நிறைய தத்துவங்கள், யோகங்கள், விளக்கங்கள் இடம்பெற்று இருந்தன. அந்த உரையாடல் தொகுப்பே பகவத்கீதையாகும். அர்ஜுனனின் சோர்ந்து போன மனதை சுறுசுறுப்பாக்கும் வகையில் கிருஷ்ணரின் உபதேசங்கள் இருந்தன. போர்க்களத்தில் பிறந்த இந்த உபதேசங்கள் சாதாரணமானவை அல்ல, ஒவ்வொருவரது வாழ்க்கையோடு பின்னி பிணைந்தவை. எனவே தான் பகவத்கீதையில் கூறப்பட்டுள்ள ஒவ்வொரு உபதேசத்தையும் கோட்பாடுகளையும் வாழ்க்கை வழிகாட்டியாக எடுத்துக்கொண்டு வாழ்க்கையை நெறிவுபடுத்த கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள்.
யார் ஒருவர் பகவத்கீதை வழி நடக்கிறார்களோ அவர்களது ஆன்மா மேம்படும். சகல துக்கங்களில் இருந்தும் அவர்களால் மிகவும் எளிதாக விலக முடியும். இதுதான் பகவத்கீதைக்கு உள்ள மிக சிறப்பு. உண்மையில் பகவத்கீதையில் உண்மையான கருத்து என்பது காமம், குரோதம், சோம்பல், ஆணவம், சந்தேகம், கவலை போன்றவற்றை நீக்கி ஆன்மீகத்தை அடைய வேண்டும் என்பதே ஆகும். மொத்தம் பதினெட்டு அத்தியாயங்களை கொண்ட பகவத்கீதையில் எழுநூறு ஸ்லோகங்கள் இடம்பெற்றுள்ளன. அதில் கிருஷ்ணர் கூறிய வேதாந்த பார்வை, சுயதர்ம பார்வை, தர்மயோக பார்வை, பக்தி யோக பார்வை, ஞான யோக பார்வை ஆகிய ஐந்தும் மிக முக்கியமானது ஆகும். உலக வாழ்க்கை என்பது நிரந்தர போர்க்களத்துல சிக்கி தவிக்கக்கூடிய எல்லா ஜீவன்களுக்கும் பொருந்தக்கூடியது தான் பகவத்கீதை. அவற்றில் மனித வாழ்வுக்கு தேவையான எட்டு கருத்துக்களை பார்ப்போம். இதில் முதலாவதா, எதுவும் நிரந்தரம் இல்லை. இந்த உலகத்துல எதுவுமே நிரந்தரம் கிடையாது. அது போலதான் நம்முடைய உடலும் நம்மளுடைய உடலை வைத்துக் கொண்டு அடையாளப்படுத்திக் கொள்றதும் தேவையில்லாத ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய நித்திய ஆத்மாவை தவிர அனைத்துமே நிரந்தரம் இல்லை. அது போலதான் நிலையற்ற பொருட்கள் மீது நம்பிக்கை வைக்கிறது பயனற்றது. அது மிக விரைவில் அழிந்து போகும் தன்மையை கொண்டது. இரண்டாவதா, செயலற்று இருப்பது முட்டாள்தனம். அதாவது எழுதப்பட்டுள்ள நம்முடைய கடமையிலிருந்து தப்பிக்க முயற்சிக்க பண்ணும் போதுதான் ஒருவர் ஏமாற்றப்படுவார். தன்னுடைய பொறுப்பிலிருந்து தப்பிக்க முயற்சிக்க பண்ணாம ஒருவர் செயலாற்றும் போதுதான் உண்மையான விடுதலை சாத்தியமாகிறது. அடுத்து மூன்றாவது, முடிவு பற்றி கவலைப்படாத கடின உழைப்பு வேண்டும். அதாவது எந்த ஒரு செயலை செய்வதற்கு முன்னாடியே அதோட முடிவை பற்றி கவலைப்படாம கவலைகளை ஒதுக்கி வைக்கும் போதுதான் நீங்கள் இன்னும் கடினமா உழைக்க முடியும். மேலும் அந்த கடின உழைப்போட விளைவு கவலை இல்லாமல் சந்தோஷமா இருக்க முடியும். அடுத்து நான்காவது, ஆசையை வெல்லுங்கள். அதாவது நம்முடைய ஆசையை குறைத்துக் கொள்வதுதான் நம்மளுடைய மகிழ்ச்சியான திறவுகோல். ஒரு நிலையான எண்ணம் கொண்ட மனதாலேயே ஆசையோட தன்மையையும் அமைப்பையும் புரிஞ்சிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் ஆசையை நம்மளோட கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கும் போதுதான் நாம் சுதந்திரமாகவும் சந்தோஷமாகவும் செயல்பட முடியும். அடுத்து ஐந்தாவது, சுயநலம் உங்கள் ஞானத்தை மறைக்கும். அதாவது நம்மளுடைய மனசு சுயநலத்தில் மூழ்கி இருப்பது. அதாவது ஒரு கண்ணாடி எப்படி மூடு பனி அல்லது தூசியால் மூடப்பட்டு இருக்குமோ அதே மாதிரி தான் நம் மனது சுயநலத்தில் மூழ்கப்பட்டிருக்கும். சுயநலத்தை ஒதுக்கி வைக்கும் போதுதான் நம்மளுடைய மனசு தெளிவாகும், நம்பிக்கையை உண்டாக்கும், உருவாக்கும். அடுத்து ஆறாவது, சமநிலை தன்மை வேண்டும். அதாவது மிகவும் அதிகமான மிகவும் குறைவான எதுவும் நம்முடைய வாழ்க்கையில் சமநிலையற்ற தன்மையை தான் உருவாக்கும். எனவே உணவு, தூக்கம், உடல் இன்பம் எதுவாக இருந்தாலும் சமநிலை தன்மை அவசியம். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில் எதுவும் அதிகமானாலும் அதுவும் நமக்கு துன்பத்தை தான் தரும்.
அடுத்து ஏழு, சினம் உங்களை வஞ்சிக்கும். அதாவது கோபம் உங்களை குழப்பம் அடைய செய்யும். கோபத்தோடு செய்யும் செயல்கள் அனைத்தும் பயனற்று போகும். ஒருவர் கோபமாக இருக்கும் போதுதான் அவங்களுடைய மனதும் செய்யக்கூடிய செயல்களோட நோக்கமும் காரணங்களை இழக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஒரு மிகப்பெரிய மனிதனை கூட கோபம் வீழ்த்திவிடும். அடுத்து எட்டு, கடவுள் உங்களுக்குள்ளே இருக்கிறார். அதாவது ஒரு உச்ச சக்தியானது பிரபஞ்சத்தோட எல்லா இடங்களிலும் உயிருள்ள மற்றும் உயிரற்ற பொருட்களிலும் உள்ளது. அதுதான் நம்மளை இயக்கவும் வைக்கிறது. மேலும் உனக்குள் வேண்டியதை அடைய நீ போராடாத போது அதை நீ இழப்பதற்கு கூட அழக்கூடாது. மனிதன் தன் நினைவுகளால் ஆனவன். அவன் எதுவாக நினைக்கிறானோ அதுவாகவே ஆகிறான். இதுவரைக்கும் நாம் கீதையிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்களை பார்த்தோம். இதை பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் பட்டனை மறக்காம பிரஸ் பண்ணுங்க. அப்போதான் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து சேரும். நன்றி, வணக்கம்.